அணையர்களே மற்றும் பெண்களே, நாம் மனித வரலாற்றில் மிக வேகமாக நகரும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் செயற்கை நுண்ணறிவு நம் வேலை செய்வது, நம் கற்றல் முறைகள், நம் சிந்தனை முறைகள் ஆகிய அனைத்தையும் மாற்றி அமைத்து வருகிறது. ஆம், மாற்றம் சில நேரங்களில் சிரமமாக இருக்கலாம். அது புதிதாக இருக்கும், நம் தெரிந்தவற்றை சவால் செய்யும். ஆனால் அதே சமயம் அது ஒரு பரிசும் கூட. ஏனெனில் மாற்றத்துடன் வாய்ப்பும் வருகிறது. நாம் அதை எதிர்க்கலாம் அல்லது அதோடு உயர்ந்து செல்லலாம். எந்திரங்களுக்கு பயப்பட வேண்டாம், அவற்றுடன் கூட்டாக செயல்படுங்கள். உங்கள் முக்கியத்துவம் குறைந்து விடுமோ என்று கவலைப்பட வேண்டாம். உங்கள் திறன்கள், படைப்பாற்றல், மனித தன்மையை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். எதிர்காலம் காத்திருப்பவர்களுக்கு அல்ல, அதனை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு, விரைவாக கற்றுக்கொள்பவர்களுக்கு, தைரியமாக முயற்சி செய்பவர்களுக்கு தான் சொந்தம். மாற்றத்தை கட்டியணையுங்கள். ஏனெனில் செயற்கை நுண்ணறிவின் யுகத்தில் மிகப்பெரிய சக்தி மனித இதயத்திலும் முன்னேற தைரியமாக இருப்பதிலும் உள்ளது. நன்றி.